ஹே வணக்கம் காய்ஸ்.
ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து ஒரு பெரிய தலைவரோட மீம்ஸ் இல்லை மீம்ஸ் இல்லை டைலாக் ரியாக்ஷன்ஸ் தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அவர் எழுதின கதையை கவிதையை வந்து நாங்கள் தலையில் ஏற்றிக்க போகிறோம் இன்றைக்கி
அவர் சொல்கிறதெல்லாம் ரொம்ப நல்லது. அவர் சொல்கிறத நீங்கள் கேட்டுக்கோங்க.
அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
இந்த வீடியோவில் வந்து யார் சிரிக்காமல் இருக்காங்கன்னா போட்டியே.
ம் சரி,
அவர் சொல்கிறதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அவர் சொல்கிறதெல்லாம் உண்மையாக நடக்கிற மாதிரியே இருக்கும்.
அவங்களுக்கு தான் five star, this five
Five star.
இந்த இவருக்கு தான் ஃபைவ் ஸ்டாரு ஃபைவ் ஸ்டார் கொடுப்பேன் எனக்கு.
star also. யார் சிரிக்காமல் இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து ஃபைவ் ஸ்டார்.
ஆமாம், இவரோட ஃபைவ் ஸ்டார் நம்மளுக்கு வந்துடும். இங்கே இருக்கு பாருங்க.
புரியல, இவரோட ஃபைவ் ஸ்டார் உங்களுக்கு வந்துடும்னா
அது அப்போ தான் பாப்பா பேசுவோம்.
பைத்தியம்.
பைத்தியம்.
Let's start.
hi Guys, வாங்க.
ஏய் சாதா பைத்தியம் இல்லடா. சரி போலாம்.
இவருக்கு வந்து ஒரு தனி ஸ்பெஷாலிட்டி இருக்குது.
ஆமாம்,
தண்ணி தண்ணி
கோட் மந்திரங்கள் இருக்குது, ஆடு மந்திரங்கள் அவர்கிட்ட இருக்குது.
ஆடு மந்திரங்கள். ம்
அது என்னன்னு உங்களுக்கு தெரியும்.
பூலோகத்திலே சில
அதனால ஆடாவே மாறிடுறாரு.
Okay okay is talking to the real goat.
Goat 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 goat.
சரி வாங்க, let's start.
தண்ணியை குடிச்சிக்கலானே.
R J J மா.
இதில் யார் ஜெயிக்கிறாங்க?
ம்
நான் தான் ஜட்ஜு. இவங்களுக்கு யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த ஃபைவ் ஸ்டார் நான் கொடுக்க போகிறேன்.
ம் ம்
ஓகே, இதுதான் என்னோட சொந்தக்கார பையன். இவன் தான் என்னோட கூட பிறந்த தம்பி. இவன் தான் என் கூட பிறந்த தம்பி, என் சொந்தக்கார பையன். Let's start this video.
ம்
நரன்களுக்கு பதினாறு வயதிலே பருவ கோளாறு பிடித்து விடுகிறது. காதல் என்ற பெயரில் ஒருவருடன் சேர்ந்து கூடி கும்மாளம் அடிப்பது, இறுதியில் காதல் தோல்வி என்று கயிற்றில் தொங்கி இறந்து விடுவது. கேட்டால் நான் கொன்றேனாம். இன்னும் சில நரன்கள் கண்கள் மங்கும் அளவுக்கு பூமியில் விற்கும் மதுவை வாங்கி வாயில் ஊற்றுவது, போதையை ஏற்றுவது, தன் வாகனத்தை எடுத்துக்கொண்டு எதிரே வரும் வாகனத்தின் மீது மோதி இறந்து விடுவது. கேட்டால் நான் கொன்றேனாம். இன்னும் சில நரன்கள் கட்டிய மனைவி வீட்டில் குத்து விளக்கு போல் ஒளி வீசிக் கொண்டிருக்க கண்ட கண்ட இடங்களில் உல்லாசம் கொண்டு நோயை உடம்பில் வாங்கி பிணமாக என் போல் இருப்பவன் ஜடமாக மேலே வருகிறான். கேட்டால் நான் கொன்றேனாம்.
என்ன என்ன அதுக்குள்ள அவுட் ஆயிட்டான்?
இன்னும் சில நரன்கள் கடன் வாங்கி தொழில் செய்து முடித்து விடுவது, கொடுத்தவன் திருப்பி
சும்மா சிரிப்பேன்டா. காமெடி வந்து
காலில் தண்ணியை துப்பிட்டாங்க.
கேட்டால் அடி, உதை, சிறை, அவமானம், அசிங்கம் இதற்கெல்லாம் பயந்து நஞ்சை உண்டு நாண்டு அங்கிருந்து
ஐயோ, டவுசர் தெரியாம
ஏல ஏய் வேற ஏதாச்சும் போடுறா.
தப்பித்து இங்கே வந்து விடுவது. கேட்டால் நான் கொன்றேனாம். என்ன தர்மம் இது?
சும்மாவே சிரிப்பேன்.
ஆ?
இல்லை காமெடி அதுதான் வந்து
ஆ? நான் கொள்கிறேன். யாரை கொள்கிறேன்?
நீ வீட்டுக்கு போகும்போது கூட இங்க தனியா தான் இருக்கும்.
வாழ்
ம்
சிரிக்க அடுத்த வாட்டி அடுத்த வாட்டி சிரிக்காம ட்ரை பண்றேன்.
சரி ஓகே, அவர் பண்றார். சரி, அவுட் ஆயிட்டான். இப்போ ஃபைவ் ஸ்டார் இவனுக்கு தான். சரி, இந்த வீடியோவில் வந்து நெக்ஸ்ட் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, ஃபைவ் ஸ்டார் நீங்களே போய் வச்சுக்கோ.
முடிந்து ஆண்டு அனுபவித்து ஆயுள் முடிந்த பழுத்த பழங்களை
மானங்கட்டானே.
இங்கே
அப்படின்னு சொல்லிக்க வேண்டியதான்.
கொள்கிறேன். இப்படி இருக்க பழியை தூக்கி என் மீது போடுகிறார்கள் பாதகர்கள்.
இருங்க, இதுக்கு ஒரு அவார்டு மாதிரி கொடுத்துறோம். ஓகே,
Thank you.
உன் சந்தேகம் தீர்ந்ததா? இப்பொழுது சொல்லுங்கள்.
சரி, இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, அவரை நெக்ஸ்ட்டு அவரை பேசுகிற எல்லாத்தையும் சீரியஸாகவே நம்ம மனசில் ஏற்றுக்கணும்.
Okay, எப்படி தண்ணி குடிச்சுக்கலாமா?
இதான் இதான் அப்படி தான் அவர் சொல்கிறான் கரெக்டு.
எப்படி
தண்ணி குடிச்சு வரேன்.
தண்ணிலாம் குடிக்க தேவையில்ல, ஏன்னா நீங்கள் காலில் வந்து துப்புறீங்க,
ம் துப்புனா போதும்.
அண்ணே?
சாவடி.
இல்லை, அதானே அப்புறம் இது தெரியும் எப்படி சிரிக்கிறாங்கன்னு சொல்லி.
முழுக கூட
இவனுக்கு வந்து சிரிக்கவே தேவை, சும்மாவே அவன் சிரிக்கிறான்டா.
மூணு பேருமே தண்ணி குடிப்போம்.
பூலோகத்திலே சில நரன்களுக்கு பதினாறு
அப்பதான் யார் தோக்குறாங்கன்றது தெரியும்.
ஆனா அது சிரிக்கவே மாட்டேன்டா.
வயதிலே பருவ கோளாறு பிடித்து விடுகிறது.
அதனாலதான் உங்களை குடிக்க சொல்றேன்.
காதல் என்ற பெயரில். ஏய், எப்போ நீ பிட் அடிச்சு பாஸ் பண்ணிடலாம்னு நினைச்சியோ அப்போவே நீ ஃபெயில் ஆயிட்டடா. தமா துண்டு பிட்டு மேல நீ வச்ச நம்பிக்கைய உன் மேல வை, பாஸ் பண்ணலாம். சூப்பர் ப்ரோ, என்ன ஆக்ஷன், என்ன மாசு, என்ன பஞ்ச் டைலாக், சான்ஸே இல்ல, வேற லெவலு. நீங்க என்ன கொல்றதுக்கு அனுப்புனீங்களே ஆளுங்க, அவங்களுக்கு போன் பண்ணி கேட்டு பாருங்க, நம்ம அடி எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒத்துக்கிறேன், நீங்க இருக்கிற உங்க பொசிஷன்ல இருக்கிற பவரை விட நான் இருக்கிற என் பொசிஷன்ல இருக்கிற பவர் அதிகம்தான். நீங்க எனக்கு ஒரு நல்லது பண்ணியிருக்கீங்க, பதிலுக்கு நானும் உங்களுக்கு ஒரு நல்லது பண்ணணும்ல. Because உங்க தாட் ப்ராசஸ்ல இருக்கிற ஐடியாவாலேயே உங்களுக்கு எதுவும் கெட்டது நடந்துடக்கூடாதுல்ல. இந்த சப்பையை ஜெயிக்க துப்பில்லாம இந்த தண்ட கர்மாந்திரம் அவனை கொன்னுட்டு அவன் பொசிஷனுக்கு வர ட்ரை பண்ணுது. நாம ஏன் இந்த தண்ட கர்மாந்திரத்தை கொன்னுட்டு இந்த பொசிஷனுக்கு நாம ஏன் ட்ரை பண்ண கூடாதுன்னு உங்க சரௌண்டிங்ல இருக்கிற பீப்புளுக்கு தோணுமா தோணாதா? நீங்க என்ன ஜெயிக்கலாம், கண்டிப்பா ஜெயிக்கலாம். நீங்க என்ன ஜெயிக்கிறதுக்கு அதிகமாவே சான்ஸ் இருக்கு. எப்படி தெரியுமா? இந்த மிரட்டுறது, இந்த ஆக்ஷனு அதெல்லாம் தேவையே இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் யூஸ் பண்ணாலே போதும். இக்கவிதை என் மனதை திருடியவளுக்கான கவிதை இல்லை, என் மனம் விரும்பியவளுக்கான கவிதை. நீ என்னை கவிஞனாக பார்க்கலாம், கலைஞனாக கூட பார்க்கலாம்.
ம் ம்
பெண்ணே உன்னை புகழ எதுகை மோனையுடன் பேசினால் நான் கவிஞனே இல்லை.
ம்.
பெண் என்றாலே கவிதைதான். பெண்ணின் சிரிப்பும் கவிதைதான், பெண்ணின் பார்வையும் கவிதைதான்.
ம்
உன் வீட்டில் நீ இளவரசியாக இருக்கும் உன்னை என் வீட்டில் நான் ராணி மாதிரி பார்த்து கொள்வேன் என்று பொய் சொல்ல மாட்டேன். ராணியாகவே வாழ வைப்பேன் என்று உறுதிமொழி எடுத்து சொல்கிறேன். இக்கவிதை சார் பிளீஸ் சார், ஒரே ஒரு தடவை பாட்டு கேட்டு பாருங்க சார். நந்தினியா அவகிட்ட பாட்டு கத்துக்கிற குழந்தைகளும் எவ்வளவு அழகா திருப்பாடல் பாடுறாங்கன்னு இன்னைக்கு பூரா கேட்டுட்டே இருப்பீங்க சார். சார் பிளீஸ் சார், ஒரே ஒரு தடவை கேட்டு பாருங்க சார். சார் பிளீஸ் சார், ஒரே ஒரு தடவை பாட்டு கேட்டு பாருங்க சார். ஏய் ஏண்டா கம்முநாட்டி.
ஏன்டா திறமசாலிகளுக்கு சான்ஸ் கொடுக்க மாட்டீங்க? உன்ன மாதிரி ஆட்கள் தாண்டா இந்த நாட்டோட சாபக்கேடு. பாட்டுல சிபாரிசு, படிப்புல சிபாரிசு, வேலையில சிபாரிசு, விளையாட்டுல சிபாரிசு, மாம மச்சான் வேண்டப்பட்டவன தத்திகளை செலக்ட் பண்றதுனால தாண்டா எல்லா துறையிலும் மந்தமா இருக்கும். கிரிக்கெட், ஹாக்கி, டென்னிஸ் எங்க போனாலும் உத வாங்கிட்டு வர்றோம். நூறு கோடி மக்கள் இருக்கிற இந்த நாட்டுல ஒரு ஒலிம்பிக் மெடல் வாங்குறதுக்கு முக்குறோம். சார் நந்தினியா அவகிட்ட பாட்டு கத்துக்கிற குழந்தைகளும் எவ்வளவு அழகா திருப்பாடல் பாடுறாங்கன்னு இன்னைக்கு பூரா கேட்டுட்டே இருப்பீங்க சார்.
தண்ணி எடுக்குது, முடிஞ்சது.
சார் ப்ளீஸ் சார், ஒரே ஒரு தடவை கேட்டு பாருங்க சார்.
அடிக்கிற இல்ல உள்ள போயிடுச்சு.
சார் ப்ளீஸ் சார், ஒரே ஒரு தடவை பாட்டு கேட்டு பாருங்க சார். ஏய் You can kill me as your wish, but in case if you missed your last and best chance, you will struggle till your last breath. All the best. You can kill me as your wish, but in case
last அந்த பேச பாத்தீங்களா இல்லையா? ஐயோ ஐயோ
மிரட்டுறேன். இங்க இரு, அவர் எப்படி இங்க இரு, பெருசா வேற இருக்கு ஐபேடு.
my knife is not only for tasting your blood, just trying to show how I am sharp after you broken me.
என்ன ஏதோ பார்த்து சொல்ற மாதிரி இருக்கு.
இல்ல
அவ்வளோதான்.
அப்பா வேணாப்பா, தயவு செஞ்சு என்னை விடுதலை செஞ்சிடாதே. நான் மனுஷனே இல்ல, மிருகம். இறக்கமே இல்லாம என் கையால அஞ்சு கொலை.
நாலு அஞ்சு கொலை தண்ணி எடு.
இல்லப்பா, நான் செஞ்சது தப்பு தான். அடுத்தவன் உயிர் எடுக்கிற உரிமை மனுஷாளுக்கு கிடையாது. Your honour, நானும் ஒரு லாயர் தான். சட்டத்துல இருக்கிற ஓட்டையை வச்சுக்கிட்டு தப்பிக்க நான் விரும்பல. என்னோட மூளையும் என்னோட உடலும் தான் இந்த கொலைகளுக்கெல்லாம் காரணமா இருந்திருக்கு. என்ன வெளியே விட்டீங்கன்னா எனக்குள்ள இருக்கிற மிருகம் இன்னும் பல பேர் கொன்னுடும். தயவு செஞ்சு என்ன சாகடிச்சிடுங்கோ. Please your honour, please please.
அப்படியே
Bro நீங்க வேற, நான் எக்ஸாம் ஹால்ல எப்படி மாட்டிக்காம பிட் அடிக்க?
இதுக்கு தானே தண்ணி குடிக்கணும், இதுக்கு தானே தண்ணி குடிக்கணும்.
எது fair? Tell me what's not fair. Question பேப்பரை பார்த்த உடனே மொத்த ஆன்சரையும் மறந்து போறதுக்கு பிட் எடுத்துட்டு போறது எவ்வளவோ better bro. I can't even imagine நான் எப்படி எக்ஸாம் எழுத போறேனே. ப்ரோ இன்னைக்கு என்ன எக்ஸாம்னு கூட எனக்கு தெரியாது ப்ரோ. இந்த பிட்டு பேப்பர்ல இருக்கிற ஆன்சர் தான் அவங்க கேட்க போற கொஸ்டின். அவங்க என்ன கொஸ்டின் கேட்டாலும் அதுக்கான ஆன்சர் தான் இந்த பிட்டு பேப்பர்ல இருக்கிற ஆன்சர். நான் அப்படிதான் பாக்குறேன், நான் அப்படிதான் பார்ப்பேன்.
செமிஸ்டர் எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டு அரியர் எக்ஸாம்ல பாஸ் பண்ற சீன் என்னால போட முடியாது. அவ்வளவு ஈஸியால நான் ஃபெயில் ஆயிட மாட்டேன். நீங்க வேற, நான் எக்ஸாம் ஹால்ல எப்படி மாட்டிக்காம பிட் அடிக்கிறதுன்னு யோசிச்சிட்டு இருந்தேன்.
எக்ஸாம் ஹாலில் அப்படி மாட்டிக்காம யோசிச்சுட்டு இருக்கேன்.
எது fair? Tell me what's not fair.
ஐயோயோனே முடியல, வயிறு வலிக்குது.
ஏய், எதுடி பேப்பரு? ஆ, எது பேப்பரு? எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் பூர்வீக வீட்டை விற்க மாட்டேன். ஏண்டா அதை அடிக்கிறே கேப்பியாடா லூசு. என்னங்கடா இது? யார பார்த்தாலும் நான் யாருன்னு தெரியுமா, நான் யாருன்னு தெரியுமான்னு.
உடனே ஒரு ஆடு சிரிப்பு.
ஆமா, யார் நீ?
ஏய், ஏய், ஏய்.
நீ என்ன இருபது மாசத்துல பிறந்தவனா இல்ல இருபது அடிக்கு வளர்ந்தவனா? ஏய், நீ யாருன்னு நல்லா தெரிஞ்சுதான்டா பேசுறேன். கசாப்பு கடையில ஆடு வெட்ட ஆரம்பிச்சு காசுக்காக ஆளை வெட்டி சம்பாதிச்சு கௌரவத்துக்காக காலேஜ் கட்டி உனக்கு நீயே கல்வி வள்ளல்னு போஸ்டர் ஓட்டிக்கிட்டு திரியிற பொறம்போக்கு தானடா நீ. நீ யாருன்னு கேட்டதுக்கு உன் மொத்த ஜாதகத்தையும் சொல்லிட்ட. இப்போ நான் யாருன்னு கேக்குறேன், என் பேரை மட்டுமா சொல்லிட்டா பாப்போம்.
தெரியாது.
தெரியாதுல்ல? தெரிஞ்சே தெரிய விட தெரியாதே தெரிக்குதா அல்லே, அதிகமா இருக்கணும்.
யாரு என்னது?
நீ எதுக்கு வந்துகிட்டு?
ஐயோ
நீ வந்து அஞ்சாறு காரு, ஐம்பது அறுபது அடியாளு, ஆளுக்கு ஒரு குவார்டரு, திங்கிறது தங்குறது, பெட்ரோல் டீசல் எக்கச்சக்க செலவு.
அது அதிகமா இருக்கும் தானே வரும்.
நான் வரேன்
ஐயோ
தனியா.
ம் ம்
நாளை காலையில பதினோரு மணிக்கு உன் வீட்டு வாசல மிதிப்பேன். முடிஞ்சா உன் சுண்டு விரல், எப்படி உன் சுண்டு விரல் என் மேல படுதான்னு பாப்போம். ஏன்டா அதை அடிக்கிறே கேப்பியாடா லூசு.
ப்ரோ சிரிக்க மறந்துட்டாரு போல அவரோட ஸ்டைலில்.
சொன்னா புரியாதாடா, எனக்கு தங்கச்சியும் இல்ல ஒரு மயிரும் இல்ல.
ம்
என் பையனை விட்டுறா மயிரே. எங்களுக்கெல்லாம் லவ் பண்ற பொண்ணோ கட்டின பொண்டாட்டியோ ஏன் சைட் அடிக்கிற ஒரு ஃபிகர் இன்னொருத்தன் பக்கத்துல போய் நின்னாலே அடி வயிறுல இருந்து சும்மா சூடா ஒண்ணு கிளம்பி வாய் வழியா வெளியே வரும் பாரு.
வாந்தி.
அதோட வலி உங்களுக்கு என்னைக்குமே புரியாது.
மாசமா இருப்பாரு போல அவரு.
அப்புறம் ஊரெல்லாம் என்ன பொட்ட கும்பாருன்னு கூப்பிடுறதுக்கா? மூஞ்சில காரி துப்புவானுங்க. எனக்கு என்ன ஒரு ரெஸ்பெக்ட் இல்ல? இதோ பாரு, என்ன எவனோ ஒண்ணும் பண்ண மச்சான், நீ அடிச்சியே சரக்கு, அது நீ தூங்கி
என்ன நம்ம பேச கட் பண்ணிருங்க அதை. ஃபர்ஸ்ட் சீன்ல இதுல வந்து என்னவா சொன்னா, இத்தனோண்டு பிட்டு மேல வைக்க நம்பி உன் மேல வைக்கினா. அடுத்த சீன்ல என்ன சொன்னான், செமஸ்டர்ல ஃபெயில் ஆகலாம் அரி
ஏய், ஆமா.
ஆமா,
ஆ அதுல சொல்லுவான் இல்ல இத்தனோண்டு பிட்டுன்னு சொல்லிட்டு சொல்லுவான்.
அது சும்மா டைலாக் இதெல்லாம்.
கரெக்டு தான்.
எந்திரிச்ச உடனே தெளிஞ்சிடும். ஆனா நான் இந்த பேப்பர்ல எழுதுன ஒவ்வொரு எழுத்தும்
அப்போழுதையும் இப்பொழுதையும் சேர்த்து ப்ரோ.
ஆ
யாராலையும் என்கிட்ட இருந்து திருடவும் முடியாது, இயற்கையை தவிர வேற யாராலையும் அழிக்கவும் முடியாது.
இவர் தான் ஒரு நாளைக்கு ஆயிரம் வீடியோ போஸ்ட் பண்றாரு. அது எங்க போய் நான் தேடுறேன்.
இவரு போடுற ஒரு வீடியோவே ஒரு வேலை
நான் எழுதுற இந்த கதை கவிதையில இருந்து
ஏதோ
மாதிரி.
எனக்கு என்ன கிடைக்குதுன்னு தானே கேட்ட.
ஏதோ உலகத்துக்கு நல்ல கருத்து சொல்ல வர்றாரு.
ம். நீ அடிச்ச சரக்குல இருந்து உனக்கு கிடைக்கிற. ஏய், அம்மா இன்னும் சாகலடா, இருக்காங்க.
ஏ ஆடு
உன்னால எதுவுமே பண்ண முடியாது. உங்க அம்மா கத்துனா கூட யாருக்கும் கேட்காது. முதல் குத்துக்கு மட்டும்தான்.
நான் என்ன எக்ஸாம்டா?
நீ என்ன திட்டலாம், அடிக்கலாம், உதைக்கலாம், தூக்கி போட்டு மிதிச்சு கொள்ளலாம்
என்ன எக்ஸாம்?
நாளைக்கா? நாளா நாளைக்கு கெமிஸ்ட்ரி.
இந்த இடத்துலயே. ஆனா நீ என்ன சாவடிக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் முன்னாடியாவது நான் உன் மூஞ்சில காரி துப்புவேன். அத இங்க
அதுக்கு அவன்
காரி துப்பம்.
சுத்தி வேடிக்கை பாக்குற அத்தனை பேரும் பாப்பாங்க.
ஒன்றும்
நீ என்ன கொன்னுடலாம், நானும் செத்துருவேன். ஆனா வாழ்க்கையில ஒரு சின்ன பையன், தம்மா துண்டு பையன் ஏன்டா உன் மூஞ்சில காரி துப்புனான்னு கேட்டா
வாழ்க்கை ஃபுல்லா உன் மூஞ்சி நாறிக்கிட்டே இருக்கும்டா அப்படிங்கிறான்.
அப்பெல்லாம் எவனும் கேட்க மாட்டான்.
உன் கண்ணு முன்னாடி நான் வந்து நிப்பேன்டா.
சம்மந்தமே சம்மந்தம் இல்லாம பாடம் செய்வோம். சேலையில
சம்மந்தமே இல்லாம
நீ என்ன
வீடு
பேசுவோம், சம்மந்தமே
திட்டலாம்,
கட்டவா என்று ரசிக்க.
இல்லாம
நீ கெட்டவனா இருக்கலாம், தப்பில்லை.
நீ எதா இருந்தாலும் வீட்டுக்குள்ள வா.
ஆனா எனக்கு ஈக்குவலா இருந்தா அது நம்ம ரெண்டு பேருக்குமே நல்லதில்லை. எனக்கு எதிரா இருந்தா அது உன்னோட சேர்ந்து உன்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கும்
மறந்துடுச்சு, இருங்க யோசிக்கிறேன்.
நல்லதில்லை.
P Ramanujam.
Don't cross my way.
சரி
English not comfortable, தமிழ்ல சொல்லிக்கிறேன். என் பேரு
சரி சரி ஓகே கைஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறோம். இதுவே டைம் வந்து பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு.
கடைசியாக ஒரே ஒரு டைலாக் மட்டும் சொல்லிக்கிறேன்.
ம்.
இந்த டைலாக் வந்து எனக்கு மட்டும் தான் பிறந்தும். நாய் ஒன்று விட்டு அது எந்த வீட்டில் போய் நிற்கிதோ அது என் வீடு.